தானை தானா
தானை தானை தன்னை தானை தானா.
தந்தனை தனனை தானா.
நலம் போடுவேனே நான் உன்னை
நானும் உன்னை
பலகால உன்னை தோழுவே
உனை தோழுவேன்,
கூறுவேனே நான் உன்னை
நான் உன்னை
குற்றமுறை வந்திடாமல்
வந்திடாமல்
தொட்டகலை நாங்கள் பாடு
நாங்கள் பாட
துணையிருப்பாய்களை மகளே
கலை மகளை
திட்டங்களை நாங்கள் பாடு
நாங்கள் பாட
அருள் தருவாய்களை மகளே.
கலை மகளை
ஆரியமுத்து பட்டம் கல்யாணம் ஓடுவதற்கு
பாடுவதற்கு
பட்டம் கல்யாணம் ஓடுவதற்கு
பாடுவதற்கு
வரந்தருவாயே கலை மகளே
கலை பாட
ஓடுவதற்கு.
மறந்தருவாய் கலை மகளே.
நாட்டிலையும் நல்ல நாடு
நல்ல நாடு
நாவலர் நாடு
புகழ் நாடு
கூடமழை பொழிந்த நாடு
பொழிந்த நாடு
தென்றல் வீசாடு
வீசும் நாடு
இஞ்சி மிஞ்சி மூக்கு நாடு
பூக்கும் நாடு
இருவாஜி மலர் நாடு
மலரும் நாடு
அந்த அத்தி முகம் குடி இருக்கும்
குடியிருக்கும்
அத்தி முகம் குடி இருக்கும்
குடியிருக்கும்
கொடியிருக்கும்
குடியிருக்கும்
ஆரிய கும்பகோண பட்டணமாக
குடியிருக்கும்.
குடியிருக்கும்.
அந்த கும்பகோண பட்டணமா
ஆரிய கும்பகோண பட்டணத்தில்
பட்டணத்தில்
யாரெல்லாம் ஆண்டு வாராரு?
ஆண்டு வரார்
ஏனாந்தே குலம் மயிலையே
குலம் அதிலே
ஏ பிரம்மகுலமும் பிறந்த
பிறந்தவனார்
பிரம்மகுலமும் பிறந்த
பிறந்தவராய்
பேராந்த வேதியர் குலம் அரியலையே
குலம் அதிலைய
சோமலிங்கே பட்டேருமாயா
பட்டருமாய்
சோமலிங்கே பட்டேருமா மனைவி துளசி மணி ஆட்சியாரும்
பட்டருமாய் பட்டருமா
சோமலிங்கே பட்டேருமாயா.
துளசி மணிய ஆச்சியரும்.
வடநாடு சீமை ஆரிய கும்பகோணப்பட்டணம். அந்த கும்பகோணத்திலே ஆண்டு வருகிறான் பிரம்மகுலம் பிறந்தவன், ஏறாந்த வேணியர் குலத்திலே அவதாரம் எடுத்தவன் அழகு சோமலிங்கப்பட்டர்.
பிறந்தவன் பிறந்தவன் அல்லவா?
அவருடைய மனையாள் துளசி மணியாச்சி.
சரி.
அதனால் இரு பேர்களுக்கு ஆண்டவனுடைய அருளாலே அந்த ஆரிய கும்பகோணம் பட்டணத்திலே ஏகபகமான செல்வங்கள், ஒரு மனிதனை பிறவி செய்த பதினாறு செல்வங்கள் நிறைந்து வாழ்கிறான் என்று சொன்னார்.
ஈசன் கிருபையால் செல்வங்கள் இருந்தாலும் சொன்னார்.
அந்த ஆரிய நாட்டிலே வாழ்கிறான் பார் சோமலிங்கம்.
ஓமலிங்கப்பட்டர்
அந்த சோமலிங்கப்பட்டருக்கும் துளசிமணியாருக்கு தான் சார்.
அவருக்கு தான் அந்த பாக்கியம் உண்டு.
அப்பேற்பட்ட ஆரிய கும்பகோணப்பட்டணத்திலே அந்த அருமை சோமலிங்கப்பட்டிருக்கும் துளசிமணி ஆட்சியார் மண்மனை பொன்பொருள் நாடை ஆபரணம் கூட கோபுரங்கள் ஏகமுகமாக இருந்தார்.
பட்டணத்தில் இருந்து ஆட்சியாருக்கும் இருந்து இருந்தால் சரி,
ஆண்டவனுடைய அருளாலே அவளுக்கு மர்க்க செல்வத்திலேயும் கூடுகையார்.
அவர்களுக்கு குறை கிடையாது,
மக்கள் வேறு செல்வத்திலேயும் அவனுக்கு குறையும் இல்லை.
எந்த குறை கிடையாது. எவ்வளவோ
ஆண்டவனுடைய அருளாலே ஏழு ஆண் மக்களை ஈன்றெடுத்திருக்கிறார்.
கிருபையால் ஐயப்பா
ஏழு ஆண் மக்களுக்கும் அந்த பிரம்மகுலத்துக்கு தக்கபடியாகவே அழகான பேர் கொடுத்து ஆரிய நாட்டிலே வளர்த்து வருகிறார்.
பேர் நாமம் கொடுத்து எப்படி வளர்த்து வருவார்
ஆறு அண்ணமார்களுக்கு இளைய தம்பி.
தம்பி அல்லவா?
அதனாலே ஆரிய நாட்டிலே ஆறு அண்ணமார்களுக்கும் ஏழு ஆண் பிள்ளைகளுக்கும் பேரிட்டிருக்கிறார்.
இருந்து சரி, எப்படியோ என்ன பேர் கொடுத்திருக்கிறார்?
என்ன பேரிட்டு இருக்கிறான் தெரியுமா? அந்த ஆரிய கும்பகோண பட்டணத்திலே என்ன பேரிட்டு இருக்கிறார்?
சரி, என்ன பேர் கொடுத்தார்?
அப்பா பட்டன் குப்பா பட்டன், அப்பா பட்டன் குப்பா பட்டன், சங்கு சரவண பட்டன் என்றும் பெற்ற சோமலிங்க பட்டன் என்றும் ஆறு பேர் இளைய தம்பி, ஆறு பேருக்கு இளைய தம்பி, அழகு தம்பி ஆரிய முத்துப்பட்டனே.
படுதல.
ஆறு பேருக்கு இளைய தம்பி, ஆறு பேருக்கு இளைய தம்பி,
ஏ அருமை தம்பி முத்துப்பட்டன. ஏ பட்டனுக்கு ஒரு வயது இரு வயது கொட்டை மூணு வயதாச்சு. ஓராண்டு வயரேறியிலேயே ஓந்து விளையாடினானே. ரெண்டு வயதாச்சு இருந்து விளையாடுகின்றான். மூணு நல்ல வயதாச்சு முடிகிறே ஒன்று போல் நாலு வயரேறியிலை நடந்தோடி விளையாடினான். அருமதம்பி முத்துப்பட்டன ஆண்டவன் அருளாரே. நாலு வயதாச்சு நடந்து விளையாடுகின்றான். ஐந்து வயதாச்சு அரியா பிராயமான அறிவு கூடத்தில் சேர்ப்பானா. பள்ளியிலேதான் இருந்து படிஞானி பலருடிலும் அறிவறியாடி அந்திரா மூணுரையா முத்தமிழானல்ல சங்க நல்லறிவு உலகரீரி ஆண்மறையிலிரு குரலும் படியாரே சுவடி படியாரே சுவடி ஆரிய பட்டணமும் படித்தோனடாவே. எடுத்து நான் இருந்தும் பிறந்த தொழில் வெடித்தான் மல்லடுப்பு சிறுமனே மாயவித்தை படிப்பானா. படியாரே சுவடி எல்லாம் பட்டணமே படித்திருக்க பதினாறு வயது பிள்ளை பலருடையும் படித்துட்டானே. பதினாறு வயதறியை ஆரிய பட்டனை கிட்டடைத்து எம்புரவி ஒத்துப்பட்டா இந்த ஆரிய கும்பகோணத்திலே ஆறு பேருமே இளைய தம்பி அறிவுள்ளவனாயிருக்கிறாயே, அதிகம் படித்து இருக்கிறாயடா, அறுவரும் யோசிச்சுட்டா ஆகையினாலே பட்டன் என்று சொல்லுகிறார் அண்ணமார்கள்.
கோணத்தில் தம்பி
இந்த பாரத உலகத்திலே சகல இதிகாசங்கள் படித்திருந்தாலும் அண்ணமார்களாக இருக்கிற நாங்கள் உனக்காக வேண்டிய அறிவுகளை சொல்லுகிறோம், அதன்படி நீ கேட்டு நடக்கணும்டா தம்பி என்று அருமை தம்பி அறியப்பட்ட நடத்திலே அண்ணமார்கள் சொல்லுகிறார்.
சொல்லுகிறார்.
அடே தம்பி, இந்த பாரத உலகம் படிகொண்ட உலகம், ஒருவனுடைய அழிவிலே இன்னொருவன் வாழ்வு இருக்குன்னு நம்புறதா?
என்னப்பா? சரி, நம்புற காலம்பா.
அதனால் இந்த பாரத உலகத்திலே நீ அதிக படித்திருந்தால் நீ அருமை தம்பியான ஆரிய முத்துப்பட்டா நீ எப்படி வாழ வேணும் தெரியுமா?
சரி, படித்த போதும் பட்டா எப்படி
அருமை தம்பியான ஆரிய பட்டணத்திலே ஆறு அண்ணமார்களும் அறிவு போதனைகள் எல்லாம் சொல்லுகிறார்.
பட்டன் தம்பிடத்தில் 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 சொல்கிறார்.
ஏ தம்பி, இந்த ஆரிய கும்பகோணத்திலே நீ எப்படி வாழ வேணும் தெரியுமா?
எப்படி வரணும்?
தம்பி சார்ந்து போட்டு வையாரடா,
வைக்காதடா
சார்ந்து போட்டு வையாரடா,
வையாதடா
சொன்னீரே எல்லாரடா, கூட்டத்திலே குடிக்காரப்பா, கூட்டம் கண்டால் போகாரடா, கொலை களவு
வையாதடா, போய போகாதடா, செய்யாதடா,
தாசி வீடு கள்ளை நீயும்
போகாதடா, செய்யாதடா,
கள்ள குடிக்காரடா, கள்ள தாடி வீடு போகாரப்பா, பெண்ணுறவு உனக்கு வேண்டாம், ஆகையினால் தம்பியாவே முத்து பட்ட நின்று
போய உனக்கு வேண்டாம் தம்பிய பட்ட நிடம்
ஏ கல்யாணம் முடிப்பதனாலே
முடிப்பதனா
ஆரிய முத்துப்பட்டாவே கடன் கொடுத்து வாங்கிடப்பாங்க.
முடிப்பதனா பணம் கொடுத்து வாங்கிடா.
எல்லாம் நல்லவனை சொல்லியே கும்பகோணத்தில் இருக்கும் போது
தானே சொல்லி இருக்கும்
எண்ணுகிறார் ஆறு பேரும்
ஆறு பேரும்
மனதிலே நினைக்கானே.
கனையாள
தாய் தகப்பன் இருவேர்களும்
இரு பேர்களும்
நமக்கு ஏகமுகமான சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள்.
ஏகமான சொத்து சுகங்கள்.
ஆதலால் நம்மள ஆறு பேர்களும் உழைப்பில்லாமல் தகப்பன் சேர்த்து வைத்திருக்கிற சொத்தை வைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தவானா செக்களவு பொண்ணு இருந்தால் செருக்கி தின்றால் குறையும்.
சரி, சாப்பிட்டு இருந்தா அழியல குறைந்து கொண்டே இருக்கும்.
அதனால் நாமல் கொண்டு கட்டி வியாபாரம் பார்க்கணும், முதல் போட்டு வியாபாரம் பார்க்கணும் என்பதாக ஆறு அண்ணமார்களும் முடிவெடுத்து அந்த தாய் தகப்பன் இடத்திலே வந்து பேசுகிறார்.
சொந்த என்று அம்மா எடுத்து பேசுகிறார்கள்.
அம்மா, நாங்கள் முத்தி வியாபாரம் பார்க்க போகிறோம், ஆதி மலையாள கோணம் போறோம் என்பதாக கேட்டவுடனே ரொம்ப சந்தோஷம்டா மக்களே.
என்ன? சரி, போகிறோம் அம்மா, செஞ்சு வாருங்க.
நீங்கள் ஆறு பேரு போனாலும் சரி, அரும தம்பி ஆரிய பட்டணம் மட்டும் உங்களோடு கூட்டாதீர்கள்.
சரி, அழைத்து செல்லாதங்க.
பட்டன் உங்களை விட அதிக அழகுள்ளவர், அதிகம் படித்தும் இருக்கிறார்.
அழகுள்ளவர்
தென்னாடு சீமையிலே அச்சிமாரர்கள் நிறைய இருக்கிறார்கள்.
நிறைய உண்டு.
அதனாலே அவர்கள் அழகை கண்டார்கள் ஆனால் விடமாட்டார்கள்.
விட மாட்டாரடா, சென்று வாருங்க.
அதனால் நீங்கள் மட்டும் போய்வார்கள் என்பதாக தாய் தகப்பன் சொன்னவுடனே ஆறு அண்ணமார்களும் பேசுகிறார்.
சரி, என்ன பேசுகிற?
அம்மா, ஏழு ஆண் மக்களை பெற்றெடுத்த உங்களுக்கு அந்த காலத்திலே ஒருவனாவது இருந்து உபகாரம் பண்ண வேண்டாமா என்பதாகவே தம்பி அரமனையை விட்டு நாங்கள் மட்டும்தான் போகிறோம் என்பதாகவே தாய் தகப்பனிடத்தில் விடையை வாங்கி அரமனை விட்டு வெளியே வருகிறார்.
என்ன? சரி அம்மா, செய்ய வேண்டும் அல்லவா? போகிறோம். விடைகளை வாங்கி வருகிறார்கள்.
இதை கண்டான் ஆரிய முத்துப்பட்டன் அண்ணமார்களை வழிமறிக்கிறார்.
பட்டன் எப்படி
அண்ணா, உங்களை பார்க்கும் போது எங்கோ வெகு தூரம் போவது போல் தெரிகிறது.
முகமா தெரியுது சொல்லுங்க.
எங்கண்ணா போகிறீர்கள்? முத்து வியாபாரம்.